Palladam Pollachi சாலையில் டாடா ஏஸ் வாகனம் மீது ஈச்சர் வாகனம் மோதிய விபத்தில் தேநீர் கடையில் நின்று கொண்டிருந்த பெண் படுகாயமடைந்தார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மாரியப்பன் வழங்க கேட்கலாம். மாரியப்பன், பொள்ளாச்சி பல்லடம் நெடுஞ்சாலையில் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது, இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன், பல்லடம் பொள்ளாச்சி சாலையில் தற்போது இந்த விபத்தானது நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக காமநாயக்கன்பாளையம் மற்றும் சுத்தம்பேட்டைக்கு இடைப்பட்ட பகுதிகளில் கூடிய ஒரு பேக்கரி ஒன்றிற்குள் தான் இந்த ஈச்சர் வாகனமாக புகுந்திருக்கிறது. குறிப்பாக அந்த பேக்கரிக்கு முன்பாக ரப்பல் சமைக்கப்பட்டிருக்கிறது, சாலையில் ரப்பல் சமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரப்பல்ஸில் அதிவேகமாக வந்த கார் முன்னால் வந்த ஈச்சர், அதாவது டாடா ஏஸ் வாகனத்தின் மீது இடதுபுறம் மோதியிருக்கிறது. அதை தொடர்ந்து கட்டுப்பாட்டை இழந்த அதே ஈச்சர் வாகனம் பேக்கரிக்குள் புகுந்து பேக்கரி முன்னால் இருந்த பேக்கரி முன்னால் நிற்கப்பட்டிருந்த காரின் மீது மோதி பேக்கரிக்குள் புகுந்து பிறகு அந்த பேக்கரி முன்புறம் கவிழ்ந்திருக்கிறது. இதன் காரணமாக ஒரு பெரும் விபத்தாக ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால், அதாவது ஈச்சர் வாகனம் உதகையைச் சேர்ந்த நீரன் என்பவருக்கு சொந்தமானது. அந்த ஈச்சர் வாகனத்தில் பயணித்த நீரன், அதாவது ஈச்சர் வாகனத்தை ஓட்டி நீரன் என்பவருக்கு படுகாயமடைந்த உடனே அரசு மருத்துவமனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் இந்த விபத்தில் பார்த்தோம் என்றால் அந்த டாடா ஏஸ் வாகனம், அந்த கார், அந்த பொள்ளாச்சி சமத்துவத்தை சேர்ந்த தர்மராஜ் என்பவருக்கு சொந்தமான கார், அந்த கார் முற்றிலும் அப்பளமாக நொறுங்கியது. மேலும் பார்த்தோம் என்றால் இந்த பேக்கரிக்குள் தேடி அருந்து கொண்டிருந்த லட்சுமி என்ற பெண்ணுக்கு படுகாயமடைந்த நிலையில் அந்த பெண்ணும் தற்போது சிகிச்சைக்காக அழைத்துக் கொள்ளப்பட்டிருக்கார். மேலும் இந்த கோர விபத்தை பார்த்தோம் என்றால் அந்த காரில் பயணித்த லட்சுமி, அதாவது பொள்ளாச்சி சமத்துவத்தை சேர்ந்த தர்மராஜ் என்பவர் தனது குடும்பத்துடன் காங்கேயம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அதாவது தனது மனைவி மற்றும் இரு மகன்களுடன் காங்கேயம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். வழக்கமாக அந்த பேக்கரியில் டீ சாப்பிட, அதாவது தேநீர் அருந்துவதற்கு வழக்கமாக இருந்தது. இதன் காரணமாக தனது காரை ஓரமாக, அதாவது பேக்கரி முன்பு நிறுத்திவிட்டு உள்ளே தனது குடும்பத்துடன் தேநீர் அருந்திக் கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் திடீரென இந்த கட்டுப்பாட்டை இழந்து வந்த ஈச்சர் வாகனம் மோதி அந்த கார் முற்றிலுமாக அப்பளமாக நொறுங்கியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த விபத்தில் அவர் உயிர் தப்பியிருப்பது அதாவது பொதுமக்கள் அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் பார்த்தோம் அது மட்டுமல்லாமல் இந்த பேக்கரி முழுவதுமாக முன்புறம் முற்றிலுமாக சேதமடைந்திருக்கிறது. தற்போது சம்பவ இடத்துக்கு சுல்தான்பேட்டை போலீசார் வந்திருக்கிறார்கள். சுல்தான்பேட்டை போலீசார் அந்த கார் மற்றும் அந்த லாரி ஓட்டுநர் யார் காரை பறிமுதல் செய்ததோடு லாரி ஓட்டுநர் மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மேலும் இது தொடர்பாக அந்த உதவியை சேர்ந்த நீரன் என்பவருக்கு தொடர்பு கொண்டு உடனடியாக வரும்படி தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சி விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மோகன்.
இந்த விபத்து தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மாரியப்பன்.